மனிதனாக பிறந்து ஏதாவது ஒரு பாவம் நிச்சயமாக செய்துவிடுகிறோம் அதனால் படும் துன்பங்கள் ஒரு கட்டத்தில் அவர்கள் செய்த பாவத்தை நினைத்து வேதனைப்பட வைக்கிறது இதுதான் கர்ம விதி பயன் என்பார்கள் கர்ம விதி பயன் கெட்டதை மட்டுமல்ல நீங்கள் செய்த நல்லதையும் சேர்த்துதான் குறிக்கிறது எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுக்கவும் முடியும் நல்லது செய்தால் நல்ல விதி பயனை பெறுவீர்கள் சரி அப்படி என்றால் நாம் செய்த பாவங்களில் பெரிய பாவம் எது எந்த பாவத்திற்கு விமோசனமே கிடையாது முதலாவதாக பெற்றோர்களை கைவிடுதல் பித்து கல்லு என்று கூறுவார்கள் பிள்ளைகளுடைய மனம் பெற்றோர்களை ஏற்காவிட்டாலும் பெற்றோர்களுடைய மனம் பிள்ளைகளை சுற்றிதான் இருக்கும் இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பெற்றோர்கள் என்பவர்கள் தெய்வத்திற்கு நிகராக பார்க்கப்பட வேண்டியவர்கள் இப்படியான பெற்றோர்களை எந்த ஒரு மனிதன் மதிக்காமல் உதாசீனம் படுத்துகிறானோ அவன் விமோச்சனமே இல்லாத பாவத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யும் பாவங்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் விமோச்சனம் என்பது கிடையாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது உங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்தவர்கள் உங்கள் பெற்றோர்கள்தான் அதை மறந்து சுயநலமாக செயல்பட்டால் அதற்கான தண்டனையும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது இதற்கு நீங்கள் ஆயிரம் காரணங்கள் கூறினாலும் அதை இறைவன் ஏற்பதில்லை இரண்டாவதாக உயிரை வதைத்தல் எந்த ஒரு உயிரையும் கொள்ளக்கூடாது என்பதுதான் இறைநியதி இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரையும் மனிதன் கொள்ளக்கூடாது என்பது மனிதனுக்கு வகுக்கப்பட்ட விதி பிற உயிரை கொள்ளும் பாவம் புரிபவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவர்களுக்கு விமோச்சனம் என்பது கிடையாது அந்த பிறவியில் அல்லது அதற்கு அடுத்த பிறவிகளில் அவருடைய வாழ்வு சாவதே மேல் என்கிற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதாக நிச்சயம் அமையும் அந்த அளவிற்கு வழி நிறைந்த வாழ்க்கையை தரக்கூடியது இது மூன்றாவது வார்த்தைகளால் காயப்படுத்துதல் ஒருவர் மனம் புண் படியும்படியாக பேசுதல் என்பதும் தான் இதைத்தான் திருவள்ளுவர் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆராதை நாவினால் சுட்டப்படும் என்று கூறினார் நீங்கள் தீயை கொண்டு ஒருவரை காயப்படுத்தினால் கூட அந்த காயம் சில நாட்களில் வழி போனதும் அறிவிடும் வார்த்தைகளால் ஒருவரை கொள்ளும் பொழுது அதன் காயம் உயிரே பிரிந்தாலும் ஆறுவதில்லை அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டு என்னத்தான் மன்னிப்பு கேட்டாலும் பேசிய வார்த்தைகளை மீண்டும் சரி செய்து விட முடியாது காற்றில் அலைந்து கொண்டே இருக்கும் அவர்களுடைய மனதை விட்டு எப்பொழுதும் நீங்காது போய்விடும் இதனால் தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் நிதானமாக பேச பழகி கொள்ள வேண்டும் வாய் இருக்கிறது என்பதற்காக இஷ்டத்திற்கு பேசினால் அந்த பாவ பயனை நீங்கள் தான் சுமக்க வேண்டியது வரும் மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கு பேரை வார்த்தைகளால் கடுமையாக நீங்கள் தாக்கினால் அதனால் வரும் துன்பங்களில் இருந்து மீள எந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு விமோச்சனம் கிடையாது என்பது விதி இந்த மூன்று பாவங்களை செய்பவர்களுக்கு அந்த பிறவிலேயே அதற்கான தண்டனையும் கிடைத்து விடுகிறது இந்த பாவங்களுக்கான தண்டனையில் இருந்து தப்பிக்க எந்த மாதிரியான முயற்சிகள் செய்தாலும் அதில் தோல்விதான் கிடைக்கும் கோவில் கோவிலாக சென்றாலும் கூட எந்த தெய்வமும் உதவி செய்யாது எத்தனை பெரிய பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்து தான் ஆக வேண்டும் இதுதான் விதி இதை மாற்ற யாராலும் முடியவே முடியாது என்பதை நினைவில் கொண்டு செயல்பட்டால் வாழ்வில் நிம்மதியும் கிடைக்கும்